Hello friends, வணக்கம். Welcome to Chitra's cooking. இன்றைக்கி டேஸ்டியான ஒரு சட்னி ரெசிபி பார்க்க போகிறோங்க. இப்போ இந்த காயில் வந்து சட்னி செஞ்சால் சாப்பிட முடியுமா அப்படின்னு சில பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க சாப்பிட்றதுக்கும். இது கத்திரிக்காயில் தான் நம்ம செய்திருக்கோமா அப்படின்றதே தெரியாது. அந்தளவுக்கு சூப்பரான ஒரு ரெசிபி இந்த சட்னி. இந்த கத்திரிக்காய் சட்னி நான் எப்படி செய்திருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ நல்லா பெரிய கத்திரிக்காயாக மார்க்கெட்டில் நம்மளுக்கு கிடைக்குங்க. அந்த மாதிரி கிடைக்கிற பட்சத்தில் நீங்கள் வாங்கிட்டு வந்து இதை ரெடி பண்ணிக்கலாங்க. இது வாங்கிட்டு வந்து மேலே வந்து நல்லெண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி ஸ்டவ்வில் வச்சு சுட்டு எடுத்துக்கிறேன். நீங்கள் அடுப்பு வச்சுருந்தீங்கனாலும் அடுப்புலேயும் சுட்டு எடுத்துக்கலாங்க. கேஸ் அடுப்பை விடவே அடுப்பு ரொம்ப பெஸ்ட்டு. நம்மக்கிட்ட அந்த வசதி இல்லை அப்படின்றதுனால நான் வந்து கேஸ் அடுப்பில் இன்றைக்கி சுட்டு எடுத்துக்கிறேன். இந்த கத்திரிக்காயோட அளவுகள் பார்த்திங்க அப்படின்னா நானூறு கிராம் இருக்குங்க. பெரிய கத்திரிக்காய் கால் கிலோ அளவுக்கு இருக்கும். சின்ன கத்திரிக்காய் இருக்கிறது ஒரு நூற்றி ஐம்பது கிராம் இருக்குங்க. மொத்தத்தில் அது ஒரு நானூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ அதற்கு வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், மிளகாய் வந்து நாலு எடுத்துருக்கேங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்தளவுக்கு வந்து மிளகாய் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க. சின்ன வெங்காயம் வந்து நல்லா சுட்டு எடுக்க முடிஞ்சுதுன்னு அப்படின்னா நம்ம சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாயே பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா கருகிற அளவுக்கு சுட்டு நான் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த சட்னிக்கு வந்து டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா நம்ம அந்த கருகுன வாசனை வரும் இல்லைங்களா, அதுதான் நம்மளுக்கு இந்த சட்னியினுடைய டேஸ்ட்டே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நம்ம சுட்டு எடுத்தாச்சுங்க. இப்போ ஆறுனதுக்கு பிறகு அதில் இருக்கக்கூடிய தோல் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம கத்திரிக்காயிலே நல்லா கருகுனது நல்லா நம்ம க்ளீன் பண்ணும்போது கரெக்டாக வந்துடுங்க. இதை க்ளீன் பண்ணதுக்கு பிறகு நம்ம வந்து தண்ணி ஊற்றி கழுவலாம் கூடாது. அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சி தான் நம்ம எடுத்துக்கணும். பாருங்கள், கத்திரிக்காயில் நல்லா தோல் ஃபுல்லாக நம்மளுக்கு ஈஸியாகவே வந்துடுச்சு. அதே மாதிரி வெங்காயம் தக்காளி இதில் இருக்கிறத ஃபுல்லாக எடுத்துடலாம். மிளகாயிலும் எடுக்கணுமான்னு கேட்காதீங்க, மிளகாயெல்லாம் தோல் கிடையாது. அது அப்படியே சுட்டதை அப்படியே நம்ம டேரெக்டாக மிக்சியில் போட்டு தான் அரைச்சி எடுத்துக்கணுங்க. இந்த சட்னி கூட உங்களுக்கு பூண்டு போடணும்னு விருப்பம் இருந்தால் நீங்கள் பூண்டும் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து பூண்டு சேர்க்கலை. இப்போ தக்காளி வெங்காயம் கத்திரிக்காய் எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பொடியாக கட் பண்ணணும்னு இல்லைங்க, நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க தான் போகிறோம். அதனால் கொஞ்சம் பெருசாகவே நம்ம கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி போட்டுக்கோங்க. உங்களுக்கு புளிப்பு அதிகம் தேவை அப்படின்னா நீங்கள் புளி அதிகமாகவும் சேர்த்துக்கலாங்க, கம்மியாக வேணாலும் கம்மியாக போட்டுக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக புளி போட்டிங்க அப்படின்னா தான் இந்த சட்னி டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இதுக்கு வந்து தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம்.
இப்போ ஸ்டவ்வில் வந்து கடாய் வச்சாச்சுங்க. இந்த சட்னிக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி செய்கிறது ரொம்ப பெஸ்ட்டுங்க. அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் நல்லெண்ணெயிலே செய்துக்குங்க. அப்படி இல்லை அப்படின்னாலும் நம்ம வந்து ரீஃபண்ட் ஆயிலையும் சேர்ந்து செய்துக்கலாம். இப்போ கொஞ்சமான அளவு இதயம் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். வடவும் போட்டு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. நம்ம எந்த அளவுக்கு வந்து ஆயில் வந்து கம்மி பண்ணிக்கிறோமோ அந்தளவுக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்துங்க. அது நல்லெண்ணெயாக இருந்தாலும் சரி, நம்ம ரீஃபண்ட் ஆயிலாக இருந்தாலும் சரி, எந்த எண்ணெயாக இருந்தாலும் ஆயில் வந்து கம்மி பண்ணிக்கிங்க. நம்ம பொரிக்கிறது இப்போ இந்த பூரியோ மற்றது பொரிக்கிறதுலாம் நம்ம செய்யும் போது ஆயில் வந்து கம்மி பண்ண முடியாது. அது பொரித்து எடுத்தே தான் ஆகணும். இந்தமாரி சட்னி குழம்பு செய்யும் போது நீங்கள் ஆயில் வந்து எந்த அளவுக்கு கம்மி பண்ணிக்க முடியுதோ அந்தளவுக்கு கம்மி பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. நான் இது மாதிரி தான் சமையல்கள் வந்து செய்துட்ருக்கேன். இப்போ சட்னி வந்து தாளிச்சிட்டு அதில் வந்து எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்தளவுக்கு தண்ணி நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மிளகாய் தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கும், மல்லித்தூள் வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உப்பு கம்மியாக இருக்கிறதுனால உப்பு இன்னும் கொஞ்சம் சேர்த்துருக்கேங்க. இப்போ தண்ணியும் சேர்த்துட்டு இந்த மிளகாய் தூளோட வாசனை போகணும் இல்லைங்களா, கொதிக்க வச்சு நல்லா பச்சை வாசனை போகணும். அதனால் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டுடலாங்க. நல்லா கொதிக்கணும். இது கொதிக்கும் போது மூடி இல்லை அப்படின்னாக்கா ஸ்டவ் ஃபுல்லாக வந்து கொதிச்சு இப்போ கொதிக்கும் போது நம்மளுக்கு வெளியிலலாம் வந்து பட்டு ரொம்ப இதாகிடுங்க. அதனால் மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சுதுன்னா போதும், நம்மளுக்கு சட்னி வந்து ரெடி ஆகிடும். உங்களுக்கு ஆயில் அதிகம் தேவை அப்படின்னாக்கா நீங்கள் ஆயில் வந்து அதிகமாக கூட சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு வந்து நல்லா தான் இருக்கும். நம்ம ஆயிலை குறைக்கணும் அப்படின்றதுனால நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அதிகமாக கூட சேர்த்து சட்னி ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லாவே கொதிச்சு சட்னி நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கலாம். நான் எப்படி செய்திருக்கேன் அப்படின்றதையும் நீங்கள் பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லா இருந்தது சட்னி. இப்போ வேறு ஒரு பவுலில் வந்து நான் மாற்றி எடுத்துக்கிறேங்க. சின்ன பசங்களுக்கெலாம் வந்து இது கத்திரிக்காயில் தான் இந்த சட்னி செய்திருக்காங்களா அப்படின்றதே தெரியாதுங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இதில் பார்க்கும்போது நம்ம கத்திரிக்காய் போட்டிருக்காங்களான்றதே தெரியாது. அதனால் குழந்தைங்களுக்கு தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். கத்திரிக்காய் கொடுத்தீங்க அப்படின்னா உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்த்து. இப்போ கொஞ்சமான அளவு சாதத்தில் போட்டு நான் சாப்பிட்டு பார்த்தேன் பாருங்கள். டேஸ்ட் அந்தளவுக்கு அருமையாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக இது தோசை, இட்லி, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கும் சைடிஷும் சூப்பராகவே இருக்கும். இப்போ சூடான சாதத்தில் ஒரு கரண்டி கத்திரிக்காய் சட்னி சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டோம் பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. புளிப்பு தன்மையோடு அந்த காரத்தன்மையோடு சாப்பிட அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இதில் கொஞ்சம் கூட வந்து நம்ம கத்திரிக்காய் சேர்த்துருக்கோம் அப்படின்றதே தெரியாதுங்க. நம்ம மிக்சியில் அரைச்சதுனால அந்த விதைகள் கூட நல்லாவே மஞ்சு போச்சு. கத்திரிக்காயோட விதைகளே இல்லை. அதனால் அந்தளவுக்கு அருமையாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.